அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா.
நான் பிறகுதான்.
இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி அடுவட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். என்ன
ஆ ம் காட்டி வருதா?
பிள்ளை அந்த வேலை செய்ய வைக்கும். நான் போயிடுங்க, செல்லும் போங்க.
ஆ சரி அம்மா, போய் விளையாடுங்க. ஆ ம்
ஓகே, இன்றைக்கி நாங்கள் அப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
நாங்கள் இன்றைக்கு வழமையாக உங்களோட ஒரு நல்ல ஒரு காணொலியை பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
காணொலியை நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன உண்மைக்கு என்ன இல்லை, என்னென்னு சொல்கிறது, இப்போ நேரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மணி ஆகிட்டேனே.
ம்
ஆனால் வெஜ்ஜில் அவ்வளோ வெஜ்ஜில் பக்கியாக இருக்குது.
அங்கே மட்டக்களப்பு நல்ல மழை தெரியுமா? இப்போ 2 நாளாக மழை பெய்தான். ஆனால் இன்றைக்கும் இங்கே வந்து நல்ல காலையில் ஒரு இருட்டு, இங்கே எல்லாம் நல்ல கருப்பாக இருந்து அப்படியே நான் அங்கட வீட்டேருந்து பார்க்க இங்கே கடற்கரை சைட் பார்த்தா நல்ல அப்படியே கருப்பாக இருந்து நான் நினைச்சேன் நல்ல மழை வரப்போதாக்குமெண்டு.
கடவுள் இங்கே போய் காற்றடிச்சது இருட்டோ.
நல்ல ஒரு குளிர் காற்று மாதிரி வந்தது இந்த வெக்கைக்கு. ஆனால் இங்கே மழை வந்தால் கொஞ்சம் நல்ல மழை வந்தால் தான் அந்த வெக்கை வந்து கொஞ்சம் குறையும். அவனே மழை வேறு
நாங்கள் வந்து வீடியோ வந்து 2-3 நாளாக அங்கே மேல் மாடியில் மேலே எடுத்தாங்க. என்ன அப்போ வந்து வெள்ளனூர் அங்களூரா கால் பண்ணி சொல்லியிருந்தேன், இப்படி நீங்கள் லிதியா குட்டியை வச்சு வீடியோ எடுக்கிறீங்க கவனம்னு சொல்லி.
மேலே இடத்துல.
உண்மைக்குமே அது நான் நன்றி சொல்லுவேன்னு சொன்னால், நேற்று வந்து கூடுதலாக நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் பெருசாக வீடியோக்குள்ளே இந்த மைண்டே இல்லைன்னு சொல்லி லிதியா கொஞ்சம் நேற்று சரியான ஒரு விளையாட்டு தான் இருந்தவ, என்ன ஓடி திரிஞ்சு விளையாடி கொண்டே இருந்தவ. அப்போ எனக்கு பயமாக இருந்தது இன்றைக்குமே. அப்போ அதால் வந்து கொஞ்சம் இதாக இருந்தது. இன்றைக்கு வந்து நாங்கள் அப்போ சரி கீழே எடுப்போம்னு சொல்லி இங்கே வந்து ரெண்டு இருக்கிறோம். ஆனால் எங்களை வீட்டு வீடியோ எடுக்கல வந்து நாங்கள் லைட் எல்லாம் போட்டுட்டு உள்ளுக்குள்ளே இருந்து எடுப்போம். சரியான வெக்கையாக இருக்கும், அடுத்து இருட்டாக இருக்கும்,
ஓ இப்போ எங்களோட வீடு ஓ கொஞ்சம் பதிவு தானே, அப்போ கொஞ்சம் இந்த இருட்டாக இருக்கும். அப்போ நாங்கள் இதில் வந்தோம்.
இருட்டாக இருக்கும், மூடி கட்டின மாதிரி. அப்போ கொஞ்சம் வெட்ட வழியாக எடுத்தால் நல்லா இருக்குமென்றதுக்காண்டி தான் நாங்கள் எடுக்கிறோம். என்ன அப்போ இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ம்
கூடுதலாக வந்து டிக்டாக், ஃபேஸ்புக், யூடியூப்ல எல்லாம் போட்டிருந்தேன். இன்றைக்கு வந்து கவிலாஸில் பர்த்டே என்ன.
ஆ பர்த்டே
அப்போ இன்றைக்கு கவிலாஸுக்கு பிறந்த நாள். உண்மைக்குமே நாங்கள் வந்து போன வருஷம் எல்லாம் பிறந்த நாளுக்கு வந்து இந்த நேரம் எல்லாம் என்னென்னு சொல்கிறோம், 5 மணி நாளே எல்லாரும் நின்று கேக்கெல்லாம் கட் பண்ணி ப்ரேயர் பண்ணி என்ன.
எனக்கும் ஞாபகம் இருக்குது. நான் இப்போ வந்து ப்ரே பண்ண போய்க்க ஒரு கடவுளோட வசனம் ஒன்றை சொன்ன நான். நீதிமொழிகளில் வந்து ஒரு தாய் வந்து பிள்ளைக்கு போதித்து வளர்க்குற குறித்து சாலமோனுக்கு தாய் சொன்ன வசனத்தை குறித்து நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தில் எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த வீடியோ நீங்கள் பார்க்க கூட இருந்தால் பார்க்கலாம். அதில் நான் ஒன்று ரெண்டு வசனம் என்ன சொல்லித்தான் கவிதாசுக்கு ப்ரே பண்ணினான். ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனுக்கு சொல்லுகிற ஞானமான அறிவுரைகள், அப்படியான ஒரு அறிவுரைகளை நாங்கள் தெரியாது. இந்த பூமியை இந்த உலகத்தில் சில வேலைகள் செய்தாலும் அந்த வேலையிலாலே கூட நமக்கு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுன்னு. அப்போ ஒரு தாய் வந்து தன்னுடைய பிள்ளைகள் வந்து எந்தெந்த வழியில் போகக்கூடாதோ அதை வந்து அந்த தாய் வந்து போதிச்சு சொல்லியிருக்கிறா சாலமோனுக்கு நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தில். அதை வந்து நான் ஒன்று ரெண்டு வசனம் வந்து அந்த நேரம் நான் கவிதாசாக்களோட பேசி தான் ப்ரே பண்ணேன். ம்
அப்போ இன்றைக்கு வந்து கவிலாசுக்கும் எங்களுடைய சேனல் சார்பாக எங்களோட குடும்பத்தின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்ன கட்டாயமாக இந்த வீடியோ வந்து பார்ப்பிடும். என்ன உண்மைக்குமே அதை சொல்லிக்கல கவலையாக தான் இருக்கேன்னு சொன்னால் அந்த நாளே ஒரு சந்தோஷமாக தான் இருக்கு. அப்போ இன்றைக்கு வந்து இப்படி ஒரு நாள் ஆயிட்டுது. ஆனாலும் இதை விட வார வருஷம் இன்னும் நல்ல சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்குமே. என்ன
கர்த்தர் எல்லாத்தையும் நடத்துவார். நம்முடைய நினைவுகளை விட அவருடைய நினைவுகள் அது பெரிதான நினைவுகளாக இருக்கிறது என்ன.
கட்டாயம்
இந்த நாட்களில் நாங்கள் சரியாக எங்களுடைய மனநிலைமைகள் வந்து இருக்கிற நிலைமைகளுக்கு கூட இன்னும் வந்து என்ன உங்களோட அந்த விசுவாசத்தை வந்து நாங்கள் வந்து பகிர்ந்து கொள்கிறோம். இந்த நாட்களில் நீங்கள் கூட என்ன அப்போ நாம் வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது மேலே நீங்கள் இதை வந்து நீங்கள் பார்க்கணும் மட்டும் மேலே அதை நாங்கள் கட்டாயப்படுத்த மாட்டோம். இன்னும் எங்களோட சில உறவுகள் இருக்கிறார்கள். அப்போ அவர்களோட சில விஷயங்களை நாங்கள் இந்த நேரங்களில் பகிர்ந்து கொள்கிறேன். என்ன அந்த ஒருமனப்படுறேன் கட்டாயம் நாங்கள் வந்து ஒருமனப்பட்ட ஒரு காரியத்தை நாங்கள் கடவுள்கிட்ட கேட்டால் நிச்சயமாக அவர் செய்வார். அப்போ இந்த நேரங்களில் இது கூட நாங்கள் ஒரு செய்கிற ஒரு ப்ரேயர் தான். இப்போ சொல்லுவாங்க எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறார்கள் கூட இந்த நேரத்தில் நீங்கள் கட்டாயம் வந்து ஒரு குடும்ப ஜெபம் எல்லாரும் வந்து ஒரு உபவாசம் பண்ணி ப்ரே பண்ணலாம். மற்றது ஒன்று கூடி ஒரு கிழமைக்கோ சரி ஒரு நாளைக்கோ ஒரு கிழமையில் ஒரு நாளைக்கோ இல்லை ரெண்டு நாளைக்கோ வந்து நல்லா ப்ரே பண்ணுங்க எல்லாம் வந்து சொல்லுவாங்களே என்ன அந்த ரீதியாக மேலே நாங்கள் வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து வேறு காணொளிகளும் போட முடியாத நிலைமைகள் நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு தானே. அப்போ சாதாரணமாக நாங்கள் நார்மலாக இருந்து கொண்டு சில நம்முடைய இந்த நிலைமையில் என்ன இப்படியான நிலைமையில் இன்றைக்கு காணப்படுற அந்த சூழ்நிலைகள் அது வந்து ஒரு உண்மையில ஒரு காணப்படுகிற சூழ்நிலைகள் வந்து அது ஒரு என்ன வேதம் அப்படித்தான் சொல்லுது, காணப்படுகிற சூழ்நிலைகள் யாவும் அனித்தியமானவைகள் உண்டு. ஆனால் நாங்கள் அதை பார்க்கும்பொழுது என்ன அதை பார்க்கும் பொழுது அதை பேசும்பொழுது இன்றைக்கு உலகத்தில் நடக்கிற காரியங்கள் அதை பார்க்கும் பொழுது அதை பேசும்பொழுது இது நடக்குமோ இது நடக்காதோன்ற ஒரு ஐயம் ஒன்று அப்படியே மனதில் எழும்பிக் கொண்டே இருக்கும் என்ன. அதுதான் அப்படியே அந்த கூடுதலாக பார்க்க போனால் எல்லாருடைய மனசுலையும் வந்து அப்படியான ஐயம் எழும்பிக் கொண்டிருக்கும். அது மத்தியிலே மானாலுமா கடவுள் சொல்கிறார் இல்லை இது நடக்கும்.
கட்டாயம்.
அப்போ அவர் சொல்கிறார் என்ன இது நடக்கும், அது அவருடைய பார்வையில் அது நன்மைக்கு எதுவாக நடக்கும். கடவுள் மேலே தான் தன்னுடைய பிள்ளைகளை ஒரு பொழுதும் வந்து கைவிட மாட்டார். அப்போ அவர் வந்து அதை நன்மைக்கு எதுவாக நடத்துவார். அப்போ நீதிமொழிகளில் வந்து நாங்கள் ஒரு வசனத்தை பார்ப்போம். என்ன நீதிமொழிகளில் வந்து 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் நான் இந்த நாள் எடுத்து வச்சிருக்கிறோம்.
லிதியா ஓ
என்ன தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். இது நீதிமொழிகளில் 3ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு வசனம். என்ன பாருங்க, ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை வந்து எவ்வளவு நேசிக்கிறார், எவ்வளவு நாங்கள்லாம் பாருங்க உங்களுடைய லிதியா குட்டியில் எவ்வளோ பாச நேசம் என்ன நீங்கள் எவ்வளோ பாசம் வச்சுக்கிறீங்க சொல்ல இல்லை.
அது சொல்லல
அப்போ நான் எவ்வளோ பாசம் வச்சுக்கிறேன், நீங்களும் பாசம் கூட வச்சுக்கிறீங்க, நான் பாசம் கூட வச்சுக்கிறேன்.
சொல்லல ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் அப்புறம் என்ன வித்தியாசம்?
இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சும்மா கேட்குறேன் நான். இப்படி பார்க்க சொல்லுக சில நேரத்தில் நீங்கள் பாசம் வச்சுக்கலாம், ஆனால் பாசம் வச்சுக்கலன்னா என்ன? ஆனால் இந்த பாசத்தில் வந்து மேலே ஒரு தாய் வந்து கூட தன்னுடைய பிள்ளையை நேசிக்கிற பாசம் அது உண்மையான பாசம். அதே போல் தகப்பனும் நேசிக்கிற உண்மையான பாசம். ஆனால் அந்த பாசத்திலே வந்து அதில் வந்து என்ன சொல்லுவோம், அப்போ கடவுளுடைய தெய்வீக பாசம் அவருடைய அன்பில் வந்து இல்லை ஞானம், என்ன அறிவு, அந்த புத்தி, தன்னுடைய பிள்ளைகளை இப்படி இருக்கணும், இப்படி நடந்து கொள்ளணும், இப்படி இருக்கணும்ன்றதை கடவுள் வந்து விரும்புகிறார். என்ன அப்போ கடவுள் விரும்புகிற வசனம் தான் இந்த. அப்போ தான் இப்போ நாங்கள் எங்களோட பிள்ளைகளை வந்து நாங்கள் கூட சில நேரத்தில் அதுகள் செய்கிற சில குழப்படிகள் நிமித்தமாக நாங்கள் சில நேரங்களில் கோவப்படுவோம். என்ன கோவப்பட்டு பிள்ளைகள் சில நேரங்களில் ஒரு தடி எடுத்து ஒரு காலில் ஒரு அடிக்கவோ என்ன அப்படி செய்யவோ கொள்ளவோ தண்டிக்கிற மாதிரி சில நேரங்களில் ஒரு என்ன சொல்லுவாங்க, வேதம் அப்படி சொல்லுது என்ன, பிள்ளையினுடைய மதீனம் வந்து பிள்ளையோட முதுகில் ஒட்டி இருக்குமா, அதை பிரம்பு அகற்றுமண்டு. இப்போ சில நேரங்களில் பிரம்பு கூட கையாள வேண்டிய ஒரு நிலைமை வந்து தாய் தகப்பனும் கூட இருக்குது. ஏன்னு பிள்ளைய அப்படித்தான் என்னென்ன இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்திருந்தாலும் அந்த பிள்ளைகள் கூட நாம சரி அந்த ஜென்ம சுபாவம் அந்த ஒட்டி இருக்குது. என்ன அந்த கீழ்ப்படியாத ஜென்ம சுபாவம், ஆதாமுடைய அந்த விழுந்து போன சுபாவம், என்ன அந்த பாவ சுபாவம் வந்து எல்லாருடைய மனுஷருக்குள்ளாகவும் இருக்குது. அப்போ அதை பார்க்க போனால் நாங்கள் விரும்புகிற மாதிரி இல்லாமல் கீழ்ப்படிவு இல்லாமல் அங்கே முரட்டாட்டங்கள் அப்படியான குணங்கள் இருக்கும். அந்த நேரங்களில் கடிந்து கொள்ளுதலும் அந்த என்ன ஒரு புத்திக்கு ஏதுவாக நடத்துறதும் சில நேரங்களில் சின்ன பிள்ளைகள் கூட என்ன பிரம்பு கூட அது மதீனத்தை அகற்றும் என்று சொல்லி இருக்குது. அப்போ கடவுளும் பாருங்க இப்படித்தானே, என்ன தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவரிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். அவங்க கடவுள் வந்து எவரிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். மீன் தன்னுடைய பிள்ளைகள் இப்படி தவறான வழியில போகக்கூடாது, இந்த வழியில போகக்கூடாதுன்னு கடவுள் தன்னுடைய பக்கமாக இருந்து இந்த அவர்களோட கூடவே இருந்து அவர்களை ஒரு வழியில நடத்துவார். அப்போ ஏன் அவர் வாக்கு பண்ணினவர் அதை விட மாட்டார், கைவிட மாட்டார். இன்றைக்கு மனுஷர்கள் கூட சில நேரங்களில் உடன்படிக்கை பண்ணலாம், அப்படி இப்படியே தான் உடன்படிக்கை பண்ணலாம். ஆனால் அவர்கள் மறந்து போடுவார்கள். சூழ்நிலைகள் அவருடைய வாழ்நாள் அவர் வாழ்க்கையில் நடக்கிற சூழ்நிலைகள் வந்து அப்போ அதன் நிமித்தமாக அவர் சில நேரம் மறந்து போடலாம். ஆனால் கடவுள் வந்து ஒரு பொழுதும் மாறவே மாட்டார். அப்போ தன்னுடைய பிள்ளைகளை சரியான பாதையில் சிட்சித்து நடத்துவார், சிட்சித்து போதித்து நடத்துவார். அப்போ ஆனால் வந்து என்ன பிள்ளைகளை வந்து தண்டிக்கிறது இல்லை. கடவுள் வந்து அதிகமான கோபத்தை அவர் பிள்ளைகளில் கோபத்தில் காட்டுறதில்லை, தண்டிக்கிறது இல்லை. ஒரு சிற்சையினால் நடத்துவார். தன்னுடைய பிள்ளைகள் இப்படி நல்லா இருக்கணும், நல்லா சுகமாக இருக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், இவர்கள் நல்ல ஞானவான்களாக இருக்கணும் என்று அவர் விரும்புவார். ஆனால் அவர் தன்னுடைய சித்தத்தை வந்து நிறைவேற்றுவார் என்றுதான் இந்த நீதிமொழிகளில் நாங்கள் இந்த பார்த்த வசனம் வந்து கூறுகிறது. என்ன அப்போ இது வந்து மேலே எங்களுக்கு வந்து ஒரு குடும்பமாக இருக்கிறவங்களுக்கும் அது ஒரு ஆலோசனையாக இருக்குமே. கடவுளுடைய அந்த விருப்பங்கள் அந்த சித்தங்களை நாங்கள் அதை பேசி நாங்கள் நடப்பிக்கிறோம் தானே. என்ன நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ம் ஆ உண்மைதான்.
உண்மைதானே?
ம்.
அப்போ அது கூட மேலே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆலோசனையாக இருக்குமே.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்த நாங்கள் வீடியோ எடுக்கல வந்து இடையிலேயே நாங்கள் நிப்பாட்டிட்டோமே. இப்போ நேரம் வந்து 6:30 ஆயிட்டுது. ஏன் இவ்வளவு நேரமும் நாங்கள் திரும்ப பதிவு செய்யலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எங்களுடைய செல்லக்கிளி மாமா வந்து அணுவிட்ட தானே நாங்கள் நிற்கிறோம், அதால் வந்திருந்தவர்.
டிலை.
அப்போ நாங்கள் வந்து கூடுதலாக வந்து ஞாயிறில் தான் நாங்கள் சந்திக்கிறோம். நாங்களே அப்போ இப்போ சந்திக்கிறது.
ம்
அப்போ இன்றைக்கி நாங்கள் வந்த இடத்துல வந்தபடியாக அப்போ நாங்கள் அவரோட கதைப்போம்னு சொல்லி நாங்கள் வீடியோவை நிப்பாட்டிட்டு இடையிலேயே அப்பாவோட கதைச்சு வந்தவரான டீ எல்லாம் குடிச்சிட்டு சந்தோஷமாக அப்பா போயிட்டாரு. என்ன விட்டு
போயிட்டார். அப்போ நிறைய உறவுகள் கேட்குறவன் நம்ம இப்போ இந்த நேரங்களில் அவருடைய ஒரு வீடியோ போடுங்களேன்டா. ஆனால் இப்போ இதுக்கெல்லாம் அவர் வர மாட்டார். இப்போ தெரியும் தான், ஒரு ஒரு பிள்ளைகள் தகப்பன் என்ற ஒரு ரீதியாக சில மனதில் வந்து எல்லாருக்கும் அது விளங்கி கொள்ள முடியும் தானே. அப்போ
கூடுதலாக வந்து அப்பாவை வந்து இப்போ அன்போட கேட்குற உறவுகளும் இருக்கணுமே.
ம்
அந்த வகையில் எங்கள் அப்பாவை காணையில் எங்கள் ஏன் வாரையில் கொள்றையிலன்னு சொல்லி கேட்குறாக்கள் இருக்கிற அவைக்குத்தான் நாங்கள் கட்டாயம் சொல்லணும் என்ன. அப்போ அப்பா வந்து கட்டாயம் வருவார், சந்தோஷமாக வந்து உங்களோட சந்தித்து பதிவு போடுவார் என்ன. அதுக்குன்ற ஒரு நேரம் இருக்குது.
அப்புறம் வேறு வேறு
இப்போ வந்து நல்ல மாதிரி தான் இருக்கிறார். உண்மையாக கடவுளுடைய கிருபையால நல்ல பலத்தோடையும் சுகத்தோடையும் இருக்கிறார்.
அவர் கடவுள் மேலே அப்பாவுக்கு கடவுள் கொடுக்குற ஒரு என்ன அந்த பலன் என்ன, தேவனுடைய ராஜ்யம் வந்து அது பலத்தில் இருக்குது.
பலன்
அப்போ கடவுள் ஒரு ஒரு பக்கத்தால் சோர்ந்து போகிற மனுஷரையும் வந்து பலப்படுத்துவார். மேலே அதான் மேலே நாங்கள் அந்த கடவுளை குறித்து மேன்மைப்படுத்துகிறோம்டா என்ன, இப்படி தான் ஒவ்வொரு மனுஷரையும் வந்து அந்த கட்டத்தில் பலப்படுத்துகிறாரு என்ன.
அதான் இன்றைக்கு கூடுதலாக வந்து எல்லாருமே என்ன சொல்லணும்டா, இன்னும் இப்போ இவ்வளவு இதுகள் நடந்தும் நீங்கள் இப்போவும் உஷாராகத்தானே இருக்கிறீங்க, நல்ல மாதிரி வீடியோ போடுறீங்க, சந்தோஷமாக வாழ்றீங்கன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் சொல்ல எல்லாம் பேரும் எங்களுக்கு.
ம்
உண்மைக்குமே நாங்கள் இப்படி இருக்கிறோம்னு சொன்னால் நாங்கள் கூடுதலாகவே சொல்கிறோம், நாங்கள் உண்மைக்குமே கடவுள் ஒரு கிருபையால் நாங்கள் இவ்வளவு சூழ்நிலைகள் இருந்தாலும் பலத்தோட நாங்கள் சிரித்த முகத்தோட நாங்கள் வீடியோ பதிவு செய்கிறோம்.
கடவுளுடைய கிருபையால் இருக்கிறோம். நான் தான் கொஞ்சம் சோர்ந்து போடுது, முகமெல்லாம் மாட்டி போட்டு நல்ல.
ஒரு பிரச்சனைனாலே டக்குன்னு கொஞ்சம் குழம்புற மாதிரி வந்துடும். இப்போ என்ன பார்த்தாலும் உங்களுக்கு தெரியுமே என்னடா நல்லா தானே இருக்கிறான்னு சொல்லி நான் நேற்று ராத்திரி விடிய அப்புறம் 3 மணிக்கு கண் முழிக்க.
ஆ
ஆனால் பகல் நித்திர கொள்கிறேன் நான். இவர் வந்து பகல் நித்திர கொள்கிறேன் இல்லைண்ணே, அதெல்லாம் நான் அப்படி இது
ம் ஓ நமக்கு பகல் இரவில் ஒரு கொஞ்சம் நேரம் படுத்தாச்சு, அப்புறம் அப்படியே போனால் காலையில் ஒழும்பினா அப்படி இப்படி இப்படின்னு வேலை பற்றி எல்லாம்.
இரவு அப்புறம் 12 மணி 11 மணி அப்புறம் நித்திர கொள்கிறது.
ம்
நான் லிதியா குட்டியோட சும்மா சரிஞ்சு கொஞ்சம் படுத்திருப்போம். சரி, அப்படிலாம் போகுது. உண்மைக்குமே அதான் என்னென்னு சொல்கிறதுன்னு நான் என்ன அந்த வசனம் இருக்குது, நாங்கள் நிற்பது நிர்மூலமாகாமல் இருக்கிறதும் அவருடைய சுத்த கிருபை என்று.
நல்ல மாதிரி போகும். சுத்த கிருபை. ஓமோம்.
இன்றைக்கு நாங்கள் உண்மைக்குமே இப்படி இருக்கிறோம்னு சொன்னால் கூடுதல் எல்லாருமே கேட்குறது, இன்னும் நீங்கள் இப்படி ஒரு இதாக இருக்கிறீங்களே, நாங்கள் சொன்ன உள்ளத்துக்கும் இப்படி எல்லாம் இருந்துருவோம், இப்படி வாழ்ந்துருவோம் என்று. இன்றைக்கு உண்மைக்குமே தான் எல்லாருமே இன்றைக்கு இப்படி இருக்கிறோம்னு சொன்னால் உண்மை ஒரு கடவுளான் எல்லாரையும் பலப்படுத்தி வழி நடத்தி கொண்டு இருக்கிறார். இவ்வளவு பொறுமையாக இவ்வளவு ஒரு சமாதானமாக என்ன இன்றைக்கு இருக்கிறோம்.
அதான் நாங்களும் வந்து அதை வந்து மேன்மை பாராட்டி நாங்கள் பெருசாக இதில் கதைக்கிறோம்னு சொன்னால் அது என்னென்னா அவருடைய ஒரு கிருபை, அவருடைய அந்த பலத்தினாலே என்னவோ தருகிறது, அவர் தருகிற அந்த சமாதானம், அவர் தருகிற அந்த சந்தோஷத்தின் நிமித்தியாக என்ன ஒரு நல்ல இருக்கிறோம். அதான் சொல்ல முடியுமே.
கட்டாயம். அப்போ அதான் நாங்கள் இன்றைக்கு வந்து சரி ஓகே, இன்றைக்கு வந்து இப்படியே பொழுது போயிட்டு இப்போ நேரம் 6:30 7க்குள்ளே வருது என்ன. அப்போ நாங்கள் வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன.
ஆமாம்.
நாங்கள் வீட்டை போகணும்.
லிதியா குடி நாங்கள் சோட்டாக சின்ன அதில் வந்து எங்களோட உறவுகள் வந்து கேட்பினமே. எங்களுக்கு ஒரு சின்ன பிள்ளைகளோட ஒரு காட்சியோ சரியா ஒரு பாடல்களோ மேலே எங்களோட உறவு, நாங்கள் ஒரு ஃபேமிலி தானே, கூடுதலாக ஃபேமிலியாக நாங்கள் சின்னல இருந்து நாங்கள் செய்து கொண்டு வர்றது. அப்போ கேப்பினம் அங்கே சில ஒரு நாள் லிதியா குட்டியை காணாட்டியும் கேப்பினம் சில பேர். அப்போ இன்றைக்கு கூட நாங்கள் வர கொஞ்சம் வந்தால் கொஞ்சம் விளையாட்டு புத்தியில் நிற்பா. அங்கே இங்கே நிற்கிது, தம்பி நிற்கிறேன், அவளோட ஓடி படித்து விளையாடி கொண்டு நிற்பா. எல்லா நேரத்தில் ஒரு சின்னதாக ஒரு பாட்டு பாடி கொண்டு வந்தவோ அதை கூட ஒரு அதில் பதிவு செய்திருக்கேன்.
இன்றைக்கும் ஒரு இப்போ லிதியா குட்டியை வந்து பாட்டு பாடிக்கணும் வீடியோன்னு சொல்லி கேட்டிருந்தவர்.
ஓ, ஒரு ஐயா ஒரு ஆள், ஒரு அங்கிள் ஒரு ஆள்.
நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து நீங்கள் ஒரு வித்தியாசமாக கடவுள பாட்டு தான் ஒரு ரெண்டு பேரும் நீங்கள் சொல்லி சொல்லி கொடுங்க, அவள் படித்து வீடியோவில் இப்போ போடட்டும், நாங்களை பார்க்க நல்லா இருக்குதவா அந்த கதை எல்லாத்தையும் கேட்கணும்னு சொல்லி. அப்படித்தான் உண்மைக்குமே சந்தோஷம் கட்டாயம் அப்படி இல்லாமல் இருக்கு.
சரி, நீங்களும் சொல்லிக் கொடுங்க.
பூச்சி மண்ணா பூச்சி மண்ணா பூச்சி
மண்ணா பூச்சி எங்கே நிற்கிது? மண்ணா பூச்சி
உங்களுக்கு உங்க கண்ணில்
காணையிலையோ?
மண்ணா பூச்சி மண்ணா பூச்சி மண்ணா பூச்சி மண்ணா பூச்சி மண்ணா பூச்சி. அப்ப தாடிய விட்டுட்டிய.
ஓ, வட்டியா தாடி.
மண்ணா பூச்சி மண்ணா பூச்சி மண்ணா பூச்சி மண்ணா பூச்சி மண்ணா பூச்சி மண்ணா பூச்சியே.
கவனம் கவனம் வாங்க பாட்டு. சரி, இப்போ நீங்கள் ஒரு பாட்டுன்னு பாடப்பதான் பிள்ளை என்ன? ரைட், என்ன பாட்டு? கையை கையை சுட்டு இருந்து இருந்து பாடுங்க.
நான் ஆவியான பெம்பேன ஆவியானே இப்போன எலுங்காடு எங்கள் மத்திரு.
எங்கள் மத்தியிலே நான் வழி பாடுவோம் படியா. இப்படிதான் பிள்ளை சொல்கிறதா என்ன டீச்சர் அங்கே என்ன பள்ளிக்கூடத்தில்? சரியா?
அப்போ இந்த வேலு வாங்கிட்டான்.
இதோ இது அத்தையாகண்ணு, அத்தையாகண்ணு.
அது என்ன திதியாவளி எனக்கு
நாங்கள் விட்டது தான் இப்போ வந்தேன் நாங்களே.
காட்டு திதியா இந்த வீடு வழி வழுக்கு
இது ரிதியாண்ட ஊரோ? இது ரிதியாண்ட ஊரோ? ஆட்டை விடுது அத்தை.
அத்தை திதியான வீட்டை நிற்கிறோம்.
ஆ, ரிதியாண்ட வீட்டை.
கையை போட்டு காட்டுட்டேன்.
கையில் போட்டுவா, போடுங்க.
1
1 2 2
2
3
3
3 தான் இருக்கேன்.
4 3
3 இருக்கு. இப்படி செய்யாங்க. 1 2 கையில் சொல்லி காட்டுறேன். என்னென்ன கையில் சொல்லி காட்டு?
1
நோதோ நோதோ ரத்தம் இருக்கும்.
8.
கழுத்தியாச்சு.
காட்டியாச்சு. தெரியாது இதுன்னு.
அம்மம்மா.
ஆ, அம்மா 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 பாட்டு. அம்மா பாட்டே மேடம்.
அம்மா அம்மா வீடுவாலே.
ஆ.
ஆசம் முத்தந்தருவாலே. தும்பும் பூவும் மூலின்பார் கட்டி பிரிச்சு அணிக்கால் மே காலால தீயொடிக்க மே தும்பும் பூவும் மூலின்பார் கட்டி பிரிச்சு அணிக்கால் மே காலாலத்து தும்பும் பூவும் ஊலின்பா கட்டி பிடிச்சு காலால தீயொலிக்க மே.
ஜோனி ஜோனி.
இஸ்தப்பா இஸ்தின்னூரன் இஸ்தப்பா நானாயினுப்பா.
டெல்லிங் லை.
பாப்பா ஓ பனி ஆ ஆ ஆ.
உங்கள் பிள்ளைக்கு பாடல் ஒரு ஒரு வரி எல்லாம் சின்ன சின்ன மேலே அவாக்கு வந்து சொல்லி கொடுத்தா அதை நாம் வந்து கிரகிச்சு செய்வா.
கட்டாயம்
நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணுமே. ம்.
கட்டாயம் சொல்லிக் கொடுப்போம் எல்லாமே. லிதியா குட்டின்ற இது எல்லாத்தையும் நீங்கள் பாருங்க ஒன் வீடியோவில் என்ன.
ஓகே, அப்போ நாங்கள் இதை முடிச்சு கொள்ள போகிறோம்.
ஓகே, அப்போ இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்வோமே.
ம்.
இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்கெல்லாம் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.